chavakachcheri ஆதார வைத்தியசாலையின் முன்னாள் பதில் வைத்திய அத்தியட்சகர் ramanathan archchuna புதிய youtube channel ஒன்றினை ஆரம்பித்துள்ளார். வைத்தியர் ramanathan archchuna youtube channel குறித்து பின்வருமாறு பதிவிட்டுள்ளார். எனது வாழ்க்கையில் இதுவரை நடந்த விடயங்கள், எனது மருத்துவ நிர்வாகம் சம்பந்தமான விடயங்கள் மற்றும் வில்வித்தை சம்பந்தமான விடயங்கள் மற்றும் இதுவரை சாவகச்சேரியில் நடந்த விடயங்கள், இனி நடக்கப் போகின்ற விடயங்கள் அனைத்தும் உங்களுக்கு யூடியூப் மூலமாக தெளிவான பதிலை தருவதற்காக யூடியூப் தளத்தினை நான் உருவாக்கியுள்ளேன். சில யூடியூப் தளங்கள் மாத்திரம் எதேச்சையாக கருத்தினை வெளியிடுவதனால் பொதுமக்களுக்கு அசௌகரியங்கள் ஏற்படுகின்றன. ஆதலால் கீழ்வரும் யூடியூப் தளத்தினை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்வதன் மூலம் உண்மையான விடயத்தினை துணிவுடன் உங்களுக்கு நான் கொண்டு வருவதற்காக யூடியூப் தளத்தினை ஆரம்பித்துள்ளேன். உங்களுடைய ஆதரவு உண்மையான இதயங்களை வெளிக்கொணர்வதற்காக இந்த யூடியூப் தளத்தினை தாங்கள் தொடர்ந்து பாவிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன் என்று அவர் வினயமாக பொதுமக்களிடம் கேட்டுள்ளார். மாகாண நிர்வாகம் கூறுபவற்றை மாகாண நிர்வாகத்திற்கு உட்பட்ட அமைப்புகள் கேட்க வேண்டும் என்பதுடன் அதன் பிரகாரம் செயற்பட வேண்டும் எனவும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சுரேஷ் பிரேமச்சந்திரன் தெரிவித்துள்ளார். யாழ் ஊடக அமையத்தில் இன்றைய தினம் இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போதே அவர் மேற்கண்டவாறு கூறியுள்ளார். சாவகச்சேரி வைத்தியசாலையில் நியமனங்களும் மாற்றங்களும் மாகாணத்திற்கு உரித்தாக இருந்தால் மாகாண மட்டத்தில் செயற்படுத்தப்பட வேண்டும் என சுரேஷ் பிரேமச்சந்திரன் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் கொழும்பில் உள்ள அமைச்சர்கள், அமைச்சின் அதிகாரிகள் இதனை புரிந்து கொண்டு செயற்பட வேண்டும் என்றும் அவர் கோரிக்கை விடுத்துள்ளார். இதேவேளை தமிழீழ விடுதலை புலிகளின் தலைவரை சந்திக்க தனக்கு வாய்ப்பு கிடைத்ததாகவும் அந்த சந்தர்ப்பத்தை தன் வாழ்நாளில் மறக்க முடியாது எனவும் சாவகச்சேரி வைத்தியசாலையின் முன்னாள் பதில் வைத்திய அத்தியட்சகர் ramanathan archchuna தெரிவித்துள்ளார். தென்னிலங்கை தொலைக்காட்சி நிகழ்ச்சி ஒன்றில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கின்ற போது மேற்கண்ட விடயத்தினை தெளிவுபடுத்தியதாக அவர் கூறியுள்ளார். அவர் தொடர்ந்து கருத்து வெளியிடுகின்ற போது, பழைய காயங்களை மீளத் தொடாதீர்கள், அதில் ரத்தம் நிரம்பி இருக்கின்றது, அவ்வாறு தொட்டால் அதிலிருந்து ரத்தம் தான் பெருக்கெடுக்கும். இலங்கைக்குள் இந்த நிலை தொடருமானால் நாம் எவ்வளவு ஆண்டுகள் சென்றாலும் எமது நாட்டை முன்னேற்ற நிலைக்கு கொண்டு செல்ல முடியாது. தமிழ் மக்களுடைய பழைய பாதைகளை நாம் ஒருபோதும் மறக்கப் போவதில்லை. இதேவேளை எனக்கு போராட்ட தமிழீழ வரலாறு பற்றிய பரந்தளவான அறிவு இல்லாவிட்டாலும் போர்க்கால நிகழ்வுகள் பற்றியும் அவர்களது வலிகள் பற்றியும் எனக்கு புரியும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதுபோன்ற செய்திகளை, சுவாரஸ்யமான தகவல்களை உடனுக்குடன் அறிந்து கொள்ள Unmai சேனலினை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள்.